திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். குரோதி வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபதாம் நாள், கிழமை வியாழக்கிழமை, நட்சத்திரம் அனுஷம், சந்திராஷ்டமம் பரணி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் வஜ்ரம், தேய்பிறை திதி ஷஷ்டி, கரணம் கரசை, வாரசூலம் தெற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். இன்றைய சுப வேளைகள் காலை ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, இரவு ஒம்பது மணி இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று உங்களுடைய ரகசியமான திட்டங்கள் அல்லது ரகசியமான செயல்பாடுகளால் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள், தொழிலில் வெற்றி காண்பீர்கள். ஆனால் இந்த வெற்றி நீங்கள் ரகசியத்தை பாதுகாக்கும் வரையில் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் செயல்பாடு மகிழ்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கை துணையால் பெண்களால் செலவுகள் அதிகமாகும். சகோதரர் ஆதரவு உண்டாகும். தாய் வழி ஆதரவு சற்று குறைந்து காணப்படும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கடின உழைப்பும் மனதை ஒருமுகப்படுத்தலும் அவசியப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வுக்கு தயாராகும் மனநிலை பெற்றிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வேலை செய்யும் பெண்களுக்கு அலைச்சலும் பணி சுமையும் கூடும். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். சகோதர ஆதரவு உண்டாகும். ரிஷபம், தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் மனதில் இனமறியாத ஒரு பதட்டமும் குழப்பங்களும் உண்டாகும். இருந்தாலும் உங்கள் செல்வாக்கினை பயன்படுத்தி இந்த விஷயங்களை சமாளித்து இன்று தொழிலில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் கோபதாப பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சகோதர ஆதரவு இருக்கிறது. தாய் வழி உறவினர்களை அனுசரித்து செல்லவும், தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும்.
உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். அவருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் எளிதாக மனதில் புரிவதால் அவர்களுடைய கிரகிக்கும் தன்மை அதிக அதிகமாக இருப்பதால் இன்று அவர்கள் படிப்பதில் ஆர்வமும் எளிதாகவும் இருப்பதால் மகிழ்ச்சி அடைவார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் பாடங்களை திருப்புதல், அதாவது ரிவிஷன் அடிக்கடி செய்ய வேண்டி வரும். படித்த பாடங்களாக இருந்தால் அடிக்கடி மறந்து போவதால் நன்றாக ரிவிஷன் செய்வது தேர்வுக்கு தயாராவதற்கு உதவியாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் பணிச்சுமை கூடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரித்து போகவும், தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகள் நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் விஷயத்தில் அவர்களை மனதறிந்து செயல்பட்டால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மிதுனம், வேலை செய்யும் இடத்தில் கடும் பணிச்சுமைகள் ஏற்படும். வேலை சுமையினால் விமர்சனங்களும் வீண் பழிகளும் கூட வரலாம். ஆனாலும் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் அதை எந்த காரியமாக இருந்தாலும் முடங்கிட்டாலும் வேலை பார்த்து வெற்றியை படுத்துவீங்க. அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அதே நேரத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகளும் உங்கள் கையில் கொடுப்பாங்க. நல்லா வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மொத்தத்தில் திருப்பி திருப்பி வேலை சுமை கூடிக்கொண்டு தான் இருக்கும். அதை எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறீங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதனால் முடிந்தவரை உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். அடுத்த வேலையை இழுத்து போட்டு செய்தால் வெற்றி காண்பீர்கள். ஆனால் அதுவே பழக்கமாகிவிடும். அப்புறம் புலம்பி மனம் சலிப்படைந்து பிரயோஜனம் இல்லை. குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதர ஆதரவு நன்றாக இருக்கிறது. தாய் வழி ஆதரவுகளை அனுசரித்து செல்லவும், தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், குழந்தைகளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுங்கள். அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களை பொறுத்தவரையில் கவன சிதறல்களும் படிப்பில் ஒருமுகப்படுத்தும் தன்மை குறைவதால் அந்த திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையில் அதை செய்ய முடியவில்லை என்றால் குரூப் ஸ்டடிகளாக செய்து இந்த குறைகளை போக்கிக் கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் ஒரு மனசலிப்பு உண்டாகும். தொழில் செய்யும் பெண்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. நீங்கள் விரும்பினதை குழந்தைகள் விரும்பணும்னு எதிர்பார்க்காதீங்க. அதனால் குழந்தைகளுக்கு உங்கள் மேல் வெறுப்பு தான் அதிகரிக்கும். நண்பர்கள் பெண்களெல்லாம் உதவிகரமாக இருப்பார்கள். கடகம், உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு நண்பர்கள் தெளிவான திட்டங்கள் உதவிகரமாக இருக்கும்.
ஆனாலும் வீண் பழிகளும் விமர்சனங்களும் வந்து சேரும். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் கடின உழைப்பினால் அதை வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் மனதில் ஒரு இடம் புரியாத பயமும் சலிப்பும் உண்டாகும். அவர்கள் அவர்களுக்காக நீங்கள் மெனக்கெட்டு அவருடன் நேரம் செலவழித்தால் அவர்களுடைய பயம் விலகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களும் திறம்பட செயல்படும் நாள் என்று. பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள ஆசைப்படுவீர்கள். குழந்தைகளின் மனதறிந்து அவர்களுக்காக அவர்கள் தேவைகளை வாங்கி கொடுக்கும்போது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அதற்காக சிறிது அலைச்சலை சந்தித்தாலும் பரவாயில்லை. நீங்கள் அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செய்து பாருங்கள், நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. அவர்கள் சொல்படி கேட்டு நடப்பதும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் குழந்தைகள் விஷயத்தை கவனம் தேவை. அவருடைய செயல்பாடுகளில் கவனம் கண்காணிப்பும் தேவை. பணி சுமை கூடும். நண்பர்கள், சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிம்மம் என்னதான் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் கடினமான கடினமான உழைப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு மனசலிப்பும் மன பதட்டங்களும் உண்டாகும். சில சமயங்கள் போட்டு வைத்த திட்டங்கள் சொதப்பலாகவும் போகலாம். ஆனால் தெளிவான திட்டங்கள் தேவை உங்களுடைய வெற்றிக்கு. அதை செயல்படுத்துவதில் ஒரு துரித வேகமும் ஒரு துணிச்சலான தைரியமும் வேணும் உங்களுக்கு. அதையெல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களை தடுக்கிறது என்று தெரிகிறது. இறை வழிபாடுடன் தைரியமாக எதையும் செய்யுங்கள். தைரியம் தன் நம்பிக்கையும் தான் உங்களுக்கு வெற்றிக்கு இன்றை வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் எல்லோரிடம் சகஜமாக பழகியிருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். தனித்திருக்க வேண்டாம். எல்லாரிடமும் உங்களுடைய ஸ்பேஸை விட்டு கொடுங்க. உங்கள்கிட்ட யாராவது பேச வந்தாங்கன்னா அவர்களை பேச அனுமதிங்க. அதிகார போக்கு காமிக்காதீங்க. அப்போ தான் அவங்க உங்களோட சகஜமாக பழகுவாங்க. அப்போ நீங்கள் அவங்களோட பழக முடியும். சும்மா தனியாக உட்காந்து விட்டத்தை பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. சகோதரருடைய உதரவு ஆதரவு இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள், பெண்கள் உதவுவார்கள் என்ற நேரத்தில் சில சமயம் அவர்கள் கவுத்துவிட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே எல்லோரிடமும் இன்று ஜாக்கிரதையாக பழகுவது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் சிறப்பாகவே செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். தொழிலில் வேலை செய்யும் பெண்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளை கவனமும் கண்காணிப்பும் நடத்துவது நல்லது. வாழ்க்கை துணையின், அதாவது கணவரோட பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்காதீர்கள். கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்குங்க. அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, உங்களுடைய கடின முயற்சியும் தெளிவான திட்டங்கள் தான் அந்த பிரச்சனையை சரியாக்கும். மேற்கொண்டு அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி செஞ்சீங்கன்னா இன்றைக்கி உங்களோட நாள் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எதிரிகளை கண்டுபிடிங்க, மறைமுக எதிரிகளை கண்டுபிடிங்க. அவங்க தான் உங்களுக்கு பாதி வேலை சுமையை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குடைச்சலை நிப்பாட்டினீங்கனாலே உங்களுக்கு பாதி வேலை குறைஞ்சிரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் சேவை. தாய் வழி ஆதரவு உறவினர்களை அனுசரித்து செல்லவும். குழந்தைகளை பொறுத்தவரையில் அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்கள், பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். தேர்வுக்கு தயாராக மனநிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போட்டித் தேர்வுகளிலும் தேர்வுகளிலும் வெற்றியே கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புவார்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரன் ஆதரவு இருக்கும். தாயினுடைய செயல்பாடுகளில் சிறிது வித்தியாசம் காணப்படும். அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தாய் வழி உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. தந்தையின் ஆசீர்வாதமும் தந்தையினுடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டாகும். துலாம், உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்தி இன்றைக்கி வெற்றி காண போகிறீங்க. திறமைன்னா என்னங்க திறமை? பேச்சு. பேசியே சாதிச்சிருவீங்க காரியத்தை. இன்றைக்கி சூப்பராக பேசி முடிப்பீங்க. ஆனால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் பூடகமாக வச்சு பேசுகிறீங்க, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதை மட்டும் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அப்புறம் தெளிவான திட்டங்கள் இருக்குது. ஈஸியாக உங்களுடைய தொழில் இலக்குகளையெல்லாம் அடைஞ்சிருவீங்க. அதனால் பேச்சில் மட்டும் கவனம் செலுத்தி நல்லா தான் பேசுகிறீங்க. இருந்தாலும் சில தவிர்க்க வேண்டிய சூழலை தவிர்த்து பேசினால் என்று உங்கள் வாக்கு சாதுரியம் உங்களுக்கு வெற்றி வழிவகுத்து கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் ஒரு குடும்பத்தில் சிறு சிறு ச சலசலப்புகள் வந்து போகும். ஒரு புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சகோதரர் ஆதரவு நன்றாக இருக்கும். அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் கவனமும் கண்காணிப்பும் தேவை.
வாழ்க்கை துணையுடைய ஆளுமையும் செல்வாக்கும் அதிகரிக்கும், அனுசரித்து போகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் கவனத்தை சிதறவிடாது ஒருமுகப்படுத்தி படிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தேர்வுக்கு வரும் நேரம் என்பதால் இது அவசியம். பெண்களை பொறுத்தவரையில் வீண்பழி விமர்சனங்களை சந்திக்கும் நாள். அனாவசியமான பணிச்சுமைகளை நீங்கள் சுமக்க நேரிடும். சகோதரர் ஆதரவு இருக்கும். குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தவிர்ப்பது நல்லது அப்படின்னா அதை பற்றி பேசாமல் விட்டுட்டிங்கன்னா அதுவாக சால்வ் ஆகிடும். அதே திருப்பி திருப்பி நூற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது பிரச்சனை பெருசாக தான் ஆகிட்டுருக்கும். அதனால் பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒருத்தர் பேசினாருன்னா அமைதியாக போயிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. திருப்பி திருப்பி பேசுனீங்கன்னா அது பெருசாகிட்டு தான் இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. அதனால் இன்றைக்கி யாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விருச்சிகம், உங்களுடைய முயற்சிகள் திட்டங்கள் செயல்படுவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்க முடியாததால் ஒரு மனசலிப்பு உண்டாகலாம். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடனும் கடின முயற்சிகளும் உங்களுடைய வெற்றிக்கு இன்று தாரக மந்திரமாக இருக்கப் போகிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர் அனுசரித்து போகணும், தாய் தந்தையரை அனுசரித்து போகணும், சகோதரரை அனுசரித்து போகணும். இவர்களோட எல்லாம் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கிறது அப்படின்லாம் நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு சலிப்பு, என்னடா எல்லாரும் நான் தான் அனுசரித்து போகணுமா, என்ன எவனும் கண்டுக்க மாட்டானா, நான் சொல்கிறத எவனும் கேட்க மாட்டானான்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு கழிவிறக்கம், தாழ் மனப்பான்மை உண்டாகும். அது இன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் இருக்கும். தைரியமாக பேசாமல் மௌனமே பரம ஔஷதம்னு சொல்லிட்டு தனித்திருங்கள், விழித்திருங்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் திறம்பட செயல்படுகிறார்கள். திட்டமிட்டு செயல்படுவது மூலம் தேர்வுக்கு எளிதாக தயாராகிக் கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு இதே நிலைமை தான். எல்லாரையும் அனுசரித்து போகணும், தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். ஆனால் நீங்கள் யாரை அனுசரிக்கிறீங்களோ இல்லைங்களோ, கணவரை அனுசரித்து போங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தருவது ஒரு ஆறுதலான விஷயம். மற்றபடி தாய் தந்தையர், பெற்றோர், சகோதரர் எல்லோருடையும் அனுசரணையாக பழகுங்கள். இல்லாட்டி பேசாமலாக இருந்துருங்க, பிரச்சனை சால்வ் ஆகிடும். தனுசு, தேவையற்ற பேச்சுகள் அல்லது தரம் குறைந்த வார்த்தைகள் உங்களுடைய முயற்சிகளுக்கு இன்று தடைக்கல்லாக இருக்கும். பேசும்போது ஜாக்கிரதையாக பேசவும். சில நேரங்களில் பழைய விஷயங்களை பேசி பேசி கூட நீங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். தரம் குறைந்த பேச்சு மாத்திரம் அல்ல, தரம் குறைந்த பேச்சுகள் மாத்திரம் அல்ல, பழைய விஷயங்களை மீண்டும் மீண்டும் அதை புதுப்பித்து பேசி பேசி பிரச்சனைகளை நீங்கள் பெரிதாகலாம். அதனால் நீங்கள் எவ்வளோதான் முயற்சி செய்து வேலை செய்தாலும் உங்கள் மேல் உள்ள ஒரு இமேஜ் போயிடும். அதனால் அதை செய்யாதீங்க.
உங்களுடைய முயற்சிகளை மட்டும் செய்து என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று இருப்பது நல்லது. அதே மாதிரி தேவையற்ற சிந்தனைகளையும் தவிர்த்துருங்க. அது உங்களுக்கு ஏன்னா இன்றைக்கி சிந்தனைகள்லாம் எதிர்மறை சிந்தனைகளாகவும் அல்லது ஒரு என்ன சொல்கிறது ஒரு குழப்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிற மனநிலை இன்னைக்கு. அதனால் அதிகமாக சிந்திக்காதீங்க. எப்போதும் செய்கிற வேலையை மட்டும் செய்யுங்க. அதில் முயற்சியாக கடின முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராதுன்ற ரீதியில் பலன் பா வேலை பாருங்கள். இன்றைக்கி சூப்பராக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர் ஆதரவு இருக்கிறது. குழந்தைகளின் செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. ட்ராக் மாதிரி போகிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், லாபம் உண்டாகும். ஆனால் அதே நேரத்தில் கடின சுமைகளை பணி சுமைகளை எதிர்கொள்ள நேரிடும். குடும்ப பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய அனுசரணையில் இன்றைக்கி நாளை கடந்து போகலாம். மகரம், இன்றைக்கி வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு என்ன தான் உங்களுடைய பேச்சு திறமையால் வாடிக்கையாளரை கவர்ந்து அல்லது மேலதிகாரிகளை அசர வைத்து நீங்கள் வேலை செய்தாலும் அதை கிடைக்கக்கூடிய லாபம் என்னமோ பெருசாக இருக்க போகிறதில்ல. அதாவது ஒரு அப்ரிஷியபிள் ப்ராஃபிட்டாக இருக்காது. நீங்கள் அவ்வளோ தூரம் எட்டு மணி நேரம் கத்தா கத்துனதுக்கு கிடைக்கிற பணத்தை பார்க்கும்போது இதுக்காக அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டோங்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் தான் அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அதுவும் பேசலைன்னா ஒன்றுமே கிடைக்காம போயிடும். அதனால் உங்களுடைய முயற்சிகளுக்கு சொற்ப பலனை கிடைக்குங்கிறது இதில் தெரியுது. குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய்மாமன் ஆதரவு இருக்குது. ஆனால் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சகோதர ஆதரவு இருக்குது. ஆனால் அவருடைய தேவைகளை நீங்கள் கொஞ்சம் பூர்த்தி செய்யணும். இல்லாட்டி கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டும். வாழ்க்கை துணைக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறது. நீங்கள் சொல்கிறத கேட்கலைங்கிற மாதிரி அவருடைய மனப்பான்மை இருக்குது, கவனிச்சுக்கோங்க. குழந்தைகளோட விருப்பத்தை நிறைவேற்றி கொடுங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடங்கள் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். அவர்கள் படித்த பாடங்கள் பாடங்களை பரீட்சைக்கு வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரித்தாலும் மனதில் ஒரு நிம்மதி இருக்காது. வேலை சுமை அதிகரிப்பதால் வேலை மாற்ற சிந்தனை மேலோங்கும். குடும்ப பெண்களுக்கு அவர்கள் செய்யும் வேலையும் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவும் மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி காண்பார்கள். கணவனின் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுடைய பணி சுமையை குறைக்கும்.
கும்பம், உங்களுடைய சுய சிந்தனை இன்றைக்கி அதிகரிக்கும். அதனால என்னன்னா, வேலை செய்கிற இடத்துல உங்களை யாரும் கண்டுக்கலையோன்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். நம்ம செய்கிற செய்கிற வேலை யாரையும் அங்கீகரிக்கலையோ அதை பாராட்டலையோ மனம் பாராட்டுக்கும் புகழுக்கும் ஏங்கும். அதனால் செய்யும் வேலைகளில் கொஞ்சம் சுணக்கம் இருக்கும். அதை விட்டதில்லைங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதுன்னு சொல்லி பலனை எதிர்பார்க்காம வேலையில் கவனம் செலுத்துங்க. பாராட்டு புகழும் தானாக வரும். பாராட்டு புகழை கேட்டு வாங்கக்கூடாது நம்ம, அதுவாக நம்மளை தேடி வரணும். புரியுதுங்களா? அதனால் வேலையை தன் நம்பிக்கையோடு செய்யுங்க. அது நேரம் வரும்போது உங்களுடைய ரெகக்னேஷன் கட்டாயம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழியாக உறவுகளோடு அனுசரித்து போங்க. சகோதரருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதனால் அவர் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. திட்டமிட்டு அவர்கள் செய்யும் செயல்கள் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதும் தேர்வுக்கு தயாராகும் நிலையில் இருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். செய்யும் செ வேலைகளுக்கு ஏற்ப வருமானமோ அல்லது ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்காத ஒரு சூழ்நிலை தென்படுகிறது. குடும்ப பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப அங்கத்தினர்கள் ஆதரவாக இருப்பதால் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இருந்தாலும் கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவனை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் வழி கன்னி வழி என்று இருந்தால் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். மீனம், தேவையற்ற வேலைகளை இழுத்து போட்டு செய்கிறத விட்டுருங்க. அதனால் வருமானமும் லாபமும் குறையத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு மனப்பிராந்தி, அதாவது உங்கள் செல்வாக்கு குறைஞ்சிருச்சோ, உங்களை யாரும் கண்டுக்கலையோ, நீங்கள் செய்கிறத யாரும் பாராட்டலையோங்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது. அதை விட்டுடுங்க. உங்கள் செல்வாக்கு தான் அப்படியே தான் இருக்குதுங்க. அவன் அவன் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இதை சொல்கிறதுக்கு நேரம் இல்லாமல் இருந்திருப்பான். அதை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டே நீங்கள் அது நல்ல ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு பின்னால் பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தெளிவான திட்டமிடுதல் இருக்கிறதுனால குடும்ப அங்கத்தினர்கள்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சகோதரர் ஆதரவு இருக்குது, தந்தையின் ஆதரவு இருக்குது, தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குழந்தைகளுக்கு அவருடைய செயல்பாடுகளில் சரிவு இருப்பதால் ஒரு முயற்சிகள் தேவைப்படுகிறது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு தேவையான அமைப்புகளை செய்து கொடுக்கணும். டியூஷன்னா டியூஷன் வேணுமா, ஒரு எக்ஸ்ட்ரா புக்ஸ் வாங்கி கொடுக்கணுமா, இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் ஏதாவது தேவைப்படும், அதனால் அவங்களுக்கு கேட்டு அவருடைய முயற்சிகளை ஊக்குவித்தால் அவர்கள் நன்றாக வருவார்கள்.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படுகிறது. புதிய புதிய பாடங்கள் வருவதால் பாடச்சுமை கூடலாம். ஆனால் கவனமுடன் ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களுக்கு மதிப்பு மரியாதை குறைவாக இருக்கும். அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகரிக்கும். நண்பர்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப பெண்களுக்கு குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியை தரும். கணவன் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் ஆலோசனை கேட்டு நடக்கவும். தன்னிச்சையாக எந்த முடிவுகளும் எடுக்க வேண்டாம். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாளும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வலிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் ஸ்ரீ விசாகா ஜோதிடம். நன்றி, வணக்கம்.